ஈவினிங் டைமில் கருக்கு முறுக்குன்னு ஸ்நாக்ஸ் வேணும், அதே சமயம் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும், அது கூட இன்னும் ரொம்ப சிம்பிளாக செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கீரை போண்டாவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான், செய்கிறது ரொம்பவே ஈஸி. கீரை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களேன்னு குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பத்து நிமிஷத்துலேயே டக்குன்னு செஞ்சிடலாம். கெஸ்ட்டு யாராவது வந்தால் கூட நீங்கள் இதே மெத்தடில் வந்து ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ரெடிமேட் பஜ்ஜி bonda மிக்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஆச்சியில் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரைக்கீரை தாங்க எடுத்திருக்கேன். இது கூட நான் வெங்காயமோ ஜீரகமோ எதுவுமே ஆட் பண்ணலை. க பஜ்ஜி மாவு அது கூட வந்து கீரை மட்டும்தான் சேர்க்குறேன். இதுவே டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ரெடிமேட் பஜ்ஜி மிக்ஸில் வந்து எல்லா இன்க்ரீடியண்ட்டும் கலந்துருப்பாங்கன்றதுனால உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து கடலை மாவு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் கீரை எடுத்திருக்கீங்களோ அதே ஈக்குவல் குவான்டிட்டிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ மாவு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நான் வெங்காயம் சேர்க்கலன்றதுனால தண்ணி விடாது, லைட்டாக கொஞ்சம் போல், அதனால் நான் தண்ணி தெளிச்சிக்கிறேன். அதிகமாக ஊற்றிடாதீங்க. இதை மாதிரி தெளித்து தெளித்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கையால் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இதை மாதிரி ஜென்டிலாக நல்லா மிக்ஸ் பண்ணாலே இந்த பதத்துக்கு வந்துடும். bonda போடுறதுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி என்னென்னா, நீங்கள் கையிலன்னு எடுத்து கீழே போடும்போது பொல பொலன்னு விழாமல் கையிலன்னு பீஸ் பீஸாக விழணும், அந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ ஆயிலை நல்லாவே ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சின்ன சின்ன போண்டாவாக ரேண்டம் சைஸில் போட்டு எடுத்துக்கலாம். உருட்டிலாம் போடக்கூடாதுங்க, கையால் கிள்ளி தான் போடணும். ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த உருட்டி வச்சுருக்கிற bonda உருண்டை எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறமா ஃப்ளேமை மீடியமாக வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உள்ளே நல்லாவே வேகும். ஒரு நிமிஷம் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தா போதும். இதோ பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டலை இல்லையா? அவுட்டர் லேயர் வந்து ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நல்லாவே வந்து ஒன்றுக்கு ஒன்று திருப்பி விட்டதுக்கப்புறமா அஞ்சுலேன்னு ஆறு நிமிஷம் மேக்ஸிமம் அதுக்குள்ளேயே நல்லா வெந்து வந்துடுங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறதுனால பபிள்ஸ் வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து அடங்குனதுக்கப்புறமா நீங்கள் வந்து போண்டாவை எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிடாதீங்க, மேலே மட்டும் ப்ரௌன் ஆகும், உள்ளே வேகாது. எண்ணெய் நல்லா இதை மாதிரி கொதிக்கிற சலசலப்பு அடங்குனதுக்கப்புறமா நீங்கள் போண்டாவை எடுத்தால் மட்டும்தான் கரெக்டான பதத்தில் வந்து வெந்திருக்கும். இப்போ அதே மாதிரியே ஹை ஃப்ளேமில் வச்சு அடுத்து எல்லாத்தையுமே போட்டு எடுத்துக்கிறேன். ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஃப்ளேமை வந்து நம்ம மீடியமாக வச்சுக்கலாம். அப்போ தான் உள்ள வரைக்கும் ரொம்பவே சாஃப்டாக நல்லா ஊறி இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே பிளேட்டிங் பண்ணிட்டேன். இப்போ உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், உள்ள வரைக்கும் அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுக்கு சட்னி கூட தேவையில்லை, இதுவே போதுமாக இருக்கும். இதோ பாருங்கள், உள்ள வரைக்கும் ஈவனாக நல்லாவே குக்காகி வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு இதே மாதிரி வீடியோஸை ரெகுலராக பார்க்க மறக்காமல் சஜ்ஜி அண்ட் ப்ளஸ் விலாகை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.